பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தை 11. ஆண்டவர் பரிவும் இரக்கமும் உள்ளவர், பாவங்களை மன்னிப்பவர், துன்ப வேளையிலே காப்பாற்றுகிறவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தோடு நாம் ஆண்டவரோடு இணைந்து செயல்படுவோம். ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் தாங்கி வழிநடத்துவார். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், நான் என்னுடைய பிள்ளைகளுடைய துன்பங்களை பார்த்து இருக்கின்றேன், அவர்களுடைய துன்பத்தை நான் அகற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். நமது துன்பங்களை அகற்றக்கூடிய மெய்யான தெய்வம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஏனென்றால் அவர் நம்மை போல் ஒரு சாதாரண மனிதராக இந்த உலகத்தில் கடந்து வந்து நம்மை போல் இந்த உலகத்தில் வாழ்ந்து பாவம் செய்யாதபடி பாவம் அறியாதவராய் அவருடைய வாழ்க்கையில் வந்த துன்பங்கள் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு அவமானங்களை தாங்கிக் கொண்டு உங்களுடைய துன்பங்களையும் கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்து இந்த நாளிலே உங்கள் நடுவிலே பிரசன்னமாக இருக்கின்றார். அவர்தான் உங்களை இருகரம் விரித்தவராய், என் மகனே மகளே, நீ துன்பத்தோடு இருக்கின்றாயா, கவலையோடு இருக்கின்றாயா, நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னுடைய துன்பங்களை அகற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர், அவர் அமெரிக்கா தேசத்திலே இருக்கின்றார். அவர் இந்த யூடியூப் சேனல் வழியாக எனக்கு அறிமுகமானவர். ஆண்டவருடைய பிரசன்னத்தை ஒவ்வொரு நாளும் தேடக்கூடியவர், ஆண்டவருடைய வழியில் நடக்கக்கூடியவர். எவ்வளவோ பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருந்த பொழுதும் இடைவிடாமல் அவர் ஆண்டவரோடு ஒன்றித்து நடந்த ஒரு அருமையான மனிதர். இப்பொழுதும் எனக்கு அவர் ஒரு நண்பராக இருக்கின்றார். பிரியமானவர்களே, அவருடைய வாழ்க்கையிலே ஒரு போராட்டம், ஒரு துன்பம் வந்துவிட்டது. அந்த துன்பத்தை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர் என்ன செய்தார் தெரியுமா? இந்த நாளிலே என்னுடைய வாழ்க்கையை நான் முடித்துக் கொள்வேன் என்று சொல்லி அவருடைய வாகனத்தை, காரை எடுத்துக்கொண்டு பல மைல் தூரம் அவர் பிரயாணம் செய்து, இந்த நாளிலே மாண்டு போக வேண்டும், நான் மரித்து போக வேண்டும் என்று சொல்லி அவர் கண்ணுக்கு எட்டாத தூரத்திற்கு கடந்து சென்றார். அன்பார்ந்தவர்களே, ஒரு இடத்திலே அவர் தன்னுடைய வாகனத்தை நிறுத்திவிட்டு ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவர் தன்னுடைய கையிலே இருந்த அந்த அலைபேசியை, மொபைலை எடுத்து அவர் அங்கு ஏதோ அவர் பார்த்த வேளையிலே இந்த ஆன்லைன் மினிஸ்ட்ரி, இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் இந்த நற்கருணையின் வழியாக மக்களை சந்தித்துக் கொண்டு இருக்கின்றாரே, அவர் அந்த இடத்திலே அவரை சந்தித்தாராம். அவர் அந்த செய்தியை, நாம் சாவதற்கு முன்பாக நான் ஒரு முறை இந்த செய்தியை நான் கேட்பேன் என்று சொல்லி அந்த 10 நிமிடமும் அவருடைய காரில் அமர்ந்து கொண்டு இந்த நற்கருணை ஆராதனையிலே பங்கு கொண்டு ஆண்டவரிடம் அவர் கொடுத்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருந்தாராம். அன்பார்ந்தவர்களே, அந்த 10 நிமிடமும் ஆண்டவர்தான் அவரோடு பேசி இருக்கின்றார். நான் இறந்து போக வேண்டும், வாழக்கூடாது இனி என்று நினைத்த அவரை ஆண்டவர் அந்த இடத்திலே அவரை தொட்டார். அவர் ஆண்டவருடைய தொடுதலை உணர்ந்த பிறகு தன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டு அவர் திரும்பி தன்னுடைய வீட்டிற்கு கடந்து சென்று இன்றும் ஆண்டவருக்கு ஒரு சாட்சியாக இருக்கின்றார். ஏனென்றால் அவர் இந்த நாளிலே என்னுடைய ஆண்டவரை நான் மற்றவர்களுக்கு சொல்லுவேன், என் ஆண்டவர் என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு நான் சொல்லுவேன் என்று சொல்லி ஒரு உற்சாகத்தோடு நன்றாக வேலை பார்த்து கொண்டு எந்தெந்த துன்பங்கள் வந்தாலும் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். அவர் இந்த சாட்சியை என்னோடு பகிர்ந்து கொண்டார். எனவே தான் இந்த நேரத்திலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அதே ஆண்டவர் தான் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என்னுடைய மகனுடைய வாழ்க்கையில், என்னுடைய மகளுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் இருக்கின்றன. எனவே நான் இரக்கம் நிறைந்த தெய்வமாய் இருக்கின்றேன், நான் பாவங்களை மன்னிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றேன். எனவே அவர்களுடைய துன்பமான வேளையிலே அவர்களை காப்பாற்றி அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை உயர்த்துவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், யோபு அழகாக சொல்லுகின்றார். 5வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையிலே, நெருப்பு சுடர் மேல் நோக்கி எழுவதைப் போல் துன்பத்திற்கு என்றே தோன்றினார் மனிதர் என்று சொல்லுகின்றார். நெருப்பை பார்க்கின்றோம், நெருப்பு எப்பொழுதும் கீழ் நோக்கி செல்வது இல்லை, அவை கொழுந்து விட்டு எரியும் என்று சொல்லுவார்கள், நாம் பார்த்திருக்கின்றோம். அவை மேல் நோக்கி தான் செல்லும். அதே போல்தான் மனிதன் துன்பத்திற்காகவே இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறான் என்று அவர் சொல்லுகின்றார். ஏனென்றால் அவருடைய வாழ்க்கையில் அவர் அனுபவித்த துன்பங்களை கண்களுக்கு முன்பாக நிறுத்தி அவர் இவ்வாறு சொல்லுகின்றார். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் துன்பம் வரும் பொழுது அந்த துன்பங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து அவரிடம் கண்ணீர் விட்டு அழுது நாம் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவர் நம்முடைய துன்பங்களை அகற்றுகின்றார். யோபுவினுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் துன்பங்களை அகற்றினார், இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். எனவேதான் இந்த நாளிலே நாம் துன்பமான வேளையிலே ஆண்டவரை தேடி வர வேண்டும். சீராக் 3வது அதிகாரம் 15வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன் துன்ப நாளில் கடவுள் உன்னை நினைவு கூறுவார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. மனிதன் நினைவு கூற மாட்டான். நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தால் மனிதன் சந்தோஷப்படுவான். பார், அவன் எவ்வளவு இந்த உலகத்தில் இப்படி அப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டு இருந்தான், இப்பொழுது பார் அவன் துன்பத்தில் இருக்கிறான் என்றும் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய உறவினர்களையும் நண்பர்களையும் நாம் நம்முடைய உலகத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே பார்த்து இருக்கின்றோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் அப்படிப்பட்ட தெய்வம் அல்ல, பரிவும் இரக்கமும் உள்ள தெய்வம். அவர் உங்களுடைய துன்பங்களை அகற்றுவதற்காகவே இந்த நாளில் உங்களோடு பேசிக்கொண்டு இருக்கின்றார். நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் உறுதியாக இருக்க வேண்டும், உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். துன்ப வேளையிலே பதற்றமுடன் செயலாற்றாதபடி ஆண்டவரை சிக்கன பிடித்து கொண்டு வாழ வேண்டும். சீராக் 2வது அதிகாரம் 2-3 வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உள்ளத்தில் உண்மை உள்ளவனாக இரு, உறுதியாக இரு, துன்ப வேளையிலே பதற்றமுடன் செயலாற்றாதே, ஆண்டவரை சிக்கன பிடித்துக்கொள், அவரை விட்டு விலகி செல்லாதே, உன் வாழ்க்கையின் முடிவில் வளமை அடைவாய் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நாம் வளமை அடைய வேண்டுமா? நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டுமாம்? நாம் உண்மை உள்ளவனாக இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒரு துன்பம் வருகிறது என்றால் ஆண்டவரே இந்த துன்பத்திற்காக நன்றி என்று சொல்லி ஆண்டவரிடம் ஜெபித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுவார், உங்களுடைய துன்பங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றுவார். எனவே மன வருத்தத்தோடு இந்த நேரத்திலே நீங்கள் எழுந்து இந்த நற்கருணை ஆராதனையிலே கலந்து கொண்டு நற்கருணை நாதரை முகமுகமாய் தரிசித்து கொண்டு அவரோடு பேசிக்கொண்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட துன்பமாய் இருந்தாலும் இந்த நேரத்தில் ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபியுங்கள். தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகளும் துன்பங்களும் வந்து கொண்டே இருக்கலாம். ஆண்டவர் இரக்கமுள்ள தெய்வம், பரிவுமிக்க தெய்வம். பாவம் செய்து விட்டீர்களாம், ஆண்டவரிடம் திரும்புங்கள். தவறிவிட்டீர்களாம், ஆண்டவரிடம் திரும்புங்கள். குற்ற உணர்ச்சியோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களாம், ஆண்டவரிடம் திரும்புங்கள். ஆண்டவர் தாமே உங்களோடு இருந்து செயலாற்றுவார். எனவே ஆண்டவரை நோக்கி சில மணித்துளிகள் நாம் இப்பொழுது ஜெபிப்போம். உறுதியாக இருப்போம். பதற்றமுடன் செயலாதபடி ஆண்டவரை சிக்கன பிடித்துக் கொள்வோம். அவரை விட்டு விலகி செல்ல வேண்டாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலே நீர் எங்களோடு கூட இருக்கிறபடினால் நீர் எங்களுக்கு அருமையான வார்த்தையை கொடுத்திருக்கின்றீர். சீராக் 2:11 சொல்லியிருக்கின்றீரே, துன்ப வேளையில் காப்பாற்றுவேன் என்று சொல்லி. ஆம் தகப்பனே, அநேக முறை துன்பங்கள் வரக்கூடிய வேளையிலே, கஷ்டங்கள் வரக்கூடிய வேளையிலே மனிதர்களை மட்டுமே தேடி அலைந்திருக்கின்றோம். அதன் மூலம் இன்னும் அதிகமாக துயரிலே விழுந்து இருக்கின்றோம். இந்த நாளிலே உமது வார்த்தைகளை விசுவசிக்கிறோம் சுவாமி. நாங்கள் உள்ளத்திலே உண்மையற்றவர்களாக இருந்திருக்கின்றோம், உறுதியாக இல்லாமல் இருந்திருக்கின்றோம், துன்ப வேளையிலே பதற்றமுடன் செயலாற்றி இருந்திருக்கின்றோம், உம்மை பின்தொடர்ந்து வராதபடி உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு இந்த நேரத்திலே ஜெபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நீரே எங்களோடு கூட இருப்பீராக. துன்பங்களை அகற்றி அல்லது துன்பங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய மனபலத்தையும் வல்லமையும் எங்களுக்கு தர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையில் நீர் மட்டும் போதும் தகப்பனே, வேறு எந்த ஒரு செயலும் எங்களுடைய வாழ்க்கையில் வேண்டாம் அப்பா. நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது உமது கரங்களிலே அழகிய மணிமுடியாய் நாங்கள் திகழ்வோம். இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, துன்பத்தை அகற்றக்கூடிய நற்கருணை நாதர் நம்மோடு கூட இருக்கின்றார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.